அரோகரா.
பாலனுக்கு.
அரோகரா.
அழகனுக்கு.
அரோகரா.
குமரனுக்கு.
அரோகரா.
வேல்வேல்.
வெற்றிவேல்.
வேல்வேல்.
வெற்றிவேல்.
வெற்றிவேல்.
வேல்.
வெற்றிவேல்.
வீரவேல்.
வீரவேல்.
வெற்றிவேல்.
வீரவேல்.
வெற்றிவேல்.
கந்தனுக்கு.
அரோகரா.
கடம்பனுக்கு.
அரோகரா.
வேலனுக்கு.
அரோகரா.
பாலனுக்கு.
அரோகரா.
அழகனுக்கு.
அரோகரா.
குமரனுக்கு.
அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா.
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 அடுத்தபடியாக நாம் எல்லாம் மாநில தலைவர் அவர்கள் மாலை அணிப்பார்கள். மாநில நம்முடைய தென்பாரத அமைப்பாளர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். திருத்தணி மலையிலே, திருத்தணி மலையிலே வைகாசி விசாகத்தன்று வைத்து வழிபட்ட வேல், இங்கே ஆறு படையிலே வைத்து 6 நாட்களும் வழிபட்ட வேல், அந்த வேலை நம்முடைய பவன் கல்யாண் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு, நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு, நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் சேர்ந்து நம்முடைய அன்பளிப்பாக முருகனுடைய அருளை வழங்கக்கூடிய வகையில இந்த வேலை கூறுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிற போது முருகன் ஒரு
லட்சம் லட்சம் பேரில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள தலைவர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.